சென்னை திருவொற்றியூர் அருகே ஸ்ரீ அருள்மிகு அன்னபூரணி சமேதா ஸ்ரீ ஆத்ம லிங்கேஸ்வரர் ஆலயம் பத்தாம் ஆண்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஸ்ரீ சிவபரஜோதி சித்தர் சேவை மையத்தில் சிவபுரம் கார்கில் வெற்றி நகரில் பத்தாம் ஆண்டு அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் ஆடி மாத கூழ்வார்த்தல் திருவிழா நடைபெற்றது. இருபதாம் ஆண்டு அருள் தரும் அன்னை ஸ்ரீ பிரித்யாங்கிரா தேவியின் ஆடி திருவிழாவிற்கு வருகை தந்த சிறப்பு அழைப்பாளர்களான அகதீஸ்வரர் சித்தர் நிலையம் டாக்டர் சஜிகுமார் அவர்களுக்கு ஸ்ரீ சிவபரஞ்சோதி சித்தர் அவர்களுடன் செந்தூர் பாண்டியன் மற்றும் ஸ்டாலின் அவர்கள் டாக்டருக்கு பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து பிரசாதத்தை கொடுத்து கௌரவித்தார். இதில் சுகுணா, சுனரல் தனு, சுகன்யா கலந்து கொண்டு சிறப்பித்தார். Dina Madai செய்திகளுக்காக திருவொற்றியூர் செய்தியாளர் மோகனா.
இதேபோல் சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.